நல்லா கிறிஸ்பியாக இந்த புடலங்காய் 65 எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவு புடலங்காய் எடுத்துக்கோங்க. இது ரவுண்ட் ஷேப்பாக நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க, கடலை மாவு, உப்பு, கரம் மசாலா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி ஊற்றாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா நமக்கு நல்லா மிக்ஸ் ஆயிரும். அடுத்தது நம்ம கொதிக்கிற எண்ணெயில் இதை தனித்தனியாக போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். உதிரியாக உதிர்த்து விடுங்க, மொத்தமாக போட்டுறாதீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால இதை விரும்பி சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த புடலங்காவை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வித்தியாசமாக நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.